நடப்பு நிகழ்வுகள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் நியமனம் பண்ணிக்கிறாங்க. சென்னை, டெல்லி, இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், மேகாலயா, கேரளா, ஜார்க்கண்டு, சாரி ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக்கு, ஜார்க்கண்டு, இங்கே எல்லாமே வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் பண்ணிக்கிறாங்க. பார்ப்போம். சென்னையில் வந்து கே ஆர் ஸ்ரீராம் என்ற தலைமை நீதிபதி நியமனம் பண்ணிக்கிறாங்க. டில்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி மன்மோகன் அவர்களை வந்து நியமனம் பண்ணிக்கிறாங்க. இமாச்சல பிரதேசம் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ராஜீவ் சக்தர் நியமனம் பண்ணிக்கிறாங்க. மத்திய பிரதேச உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சுரேஷ்குமார் கெய்த் நியமனம் பண்ணிக்கிறாங்க. மேகாலயா உயர்நீதிமன்றத்தில் இந்திர பிரசன்ன முகர்ஜி இந்திர பிரசன்ன முகர்ஜி நீதிபதி இந்திர பிரசன்ன முகர்ஜி நியமனம் பண்ணிக்கிறாங்க. கேரளா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி நிதின் மதுக்கர் ஜாம்தார் நியமனம் பண்ணிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி தாஷி ரஃப்தான் தாஷி ரஃப்தான் அப்படின்றதான் நியமனம் பண்ணிக்கிறாங்க. ஜார்க்கண்ட்ல உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி எம் எஸ் ராமச்சந்திர ராவ் அவங்க தான் வந்து நியமனம் பண்ணிக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சுன்னா சென்னை மட்டும் தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு. கே ஆர் ஸ்ரீராம் அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியா நீதிபதி அவர்கள் கே ஆர் ஸ்ரீராம் அவர்களை நியமனம் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? டெல்லி முதல்வராக அதிஷி அவர்கள் வந்து பதவியேற்றுக்கிறாங்க. அவங்க வயது வந்து நாற்பத்தி மூன்று. இளம் வயதிலே வந்து முதல்வரானவங்க அப்படின்ற பேரை பெற்றுக்கிறாங்க அதிஷி. ஆ நாற்பத்தி மூணு வயதுல டெல்லி முதல்வராக பெண் முதல்வராக வந்து மூணாவது இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? இவங்க வந்து மூணாவது பதவியேற்றவங்க வந்து முதல்வர் பதவியேற்றவங்க மூணாவது அவங்க டெல்லியில. ஆனால் இந்தியா லெவலில் பார்க்கும்போது பதினேழாயிரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பதினேழாயிரத்துல இருக்கிறாங்க பெண் முதல்வர் வயசுல அவங்க பதினேழாயிரத்துல இருக்கிறாங்க. சரிதானா? அப்ப டெல்லியோட புதிய முதல்வர் யாரு? அதிஷி அவர்கள். நாற்பத்தி மூணு வயது, இளம் வயதிலே பதவியேற்றுக்கிறாங்க முதல்வர் பதவி. மூணாவது டெல்லியில மூணாவது பெண் தலைவர் முதல்வர் இவங்க. இந்தியா லெவலில் பார்க்கும்போது பதினேழாயிரத்துல இருக்கிறாங்க பெண் முதல்வர்கள். சரி, அடுத்து விமானப்படையின் புதிய தலைமை தளபதி அமர் பரித் சிங் நியமனம் பண்ணிக்கிறாங்க. முக்கியமான கொஸ்டின், விமானப்படையின் புதிய தலைமை தளபதி அமர் பரித் சிங். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை எரிசக்தி துறை ஒத்துழைப்பு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. யார் கூட கேட்டால் இந்தியா வந்து ஜெர்மனி கூட ஒப்பந்தம் போடுறாங்க. இது வந்து இன்னும் அவங்க ஜெர்மனில தான் வருவாங்க, இங்கே வந்து ஒப்பந்தம் ஒன்று போட போகிறாங்க. இது பேசப்பட்டிருக்கு. ஓகே, பசுமை மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான கூட்டுறவு, வணிகம், வர்த்தகம் அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்காக இதை போடப்பட்டிருக்கு. வர்த்தகம் தான் நினைக்கிறோம். எரிசக்தி துறையில் அந்த வர்த்தக சம்பந்தமா இந்த வளர்ச்சி, பசுமை மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான கூட்டுறவு அந்த அடிப்படையில் இவங்க வந்து ஒத்துழைப்பு போடுகிறாங்க, ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு இந்தியாவும் ஜெர்மனியும் தூய்மை எரிசக்தி துறையில். ஆ ஓகேவா? அவள் தான் இன்றைக்கு நடப்பு நிகழ்வுகள். மற்றபடி எதுவும் அமெரிக்காவுக்கு போகிறார் பிரதமர், ஆஸ்திரேலியா பிரதமர், அவங்களாம் பேசுவாங்க. அந்த குவாட் மாநாடுக்கு போகிறாங்க. அந்த குவாட் மாநாடு பா பார்க்கும்போது நம்ம அதை பார்க்கலாம். ஓகேவா? Thank you. நடப்பு நிகழ்வுகள் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். அருட்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு விருதுகள் அறிவிச்சுக்கிறாங்க. யார் யாருக்கு ஃபர்ஸ்ட் பரிசு, யாருக்கு இரண்டாம் பரிசு, யாருக்கு மூன்றாம் பரிசு அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் இது பரிசு வந்து கொடுக்கல, ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் பண்ணிக்கிறாங்க. ம் சரி, அருட்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு விருதுகள் யார் யார் வாங்குறாங்கன்னு பார்ப்போம். முதல் பரிசு மோ செந்தில்குமார். மோ செந்தில்குமார் ஆராய்ச்சார். இதான் நூலோட பேர். ஆராய்ச்சார் அப்படின்னா நூலோட பேரு. யார் யார் எந்தெந்த நூலுக்கு வாங்கிக்கிறாங்க மட்டும் போதும். இந்த நூலை வந்து ஒருத்தவங்க வெளியில எழுதிருப்பாங்க, அதை மொழிபெயர்த்திருப்பாங்க, ஜெர்மன்லேருந்து அரபி மொழியிலேருந்து எழுத, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்னென்ன மொழியில அதெல்லாம் தேவையில்லை. எந்த நூலுக்காக அவங்க வாங்கிக்கிறாங்க அதை மட்டும் தெரிஞ்சுங்க. சரிதானா? செந்தில்குமார் அப்படின்னா வந்து ஆராய்ச்சார் அப்படி அந்த நூலுக்காக வாங்கிக்கிறார். இதெல்லாம் மொழிபெயர்ப்பு நூல், வேற மொழியிலேருந்து மொழிபெயர்த்து இவங்க ஒரு தலைப்பு வச்சு இவங்க மொழிபெயர்த்திருப்பாங்க, அதான் நூல். அதான் மொழிபெயர்ப்பு விருது தான். ச வின்ச வின்சென்ட் கதவுகள் திறக்கப்படும் போதினில் அப்படின்ற ஒரு நூலை எழுதுகிறார். கதவுகள் திறக்கப்படும் போதினில் வின்சென்ட். இது வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் முதல் பரிசு கொடுத்துருக்காங்க. இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா அமரந்தா மற்றும் சிங்கராயர் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுகிறாங்க. சிலுவையில் தொங்கும் சாத்தான், இதுதான் நூலோட பேர். சிலுவையில் தொங்கும் சாத்தான். இந்த நூலை மொழிபெயர்த்து எழுதினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அமரந்தா அமர்ந்தத்தா ஓகே மற்றும் சிங்கராயர். ம் அமரந்தத்தா மற்றும் சிங்கராயர். அடுத்தது கார்த்திகை பாண்டியன். அவர் எந்த நூல்னா காப்கா கடற்கரையில். காட்பா கடற்கரை, இது காட் மூணு காட்கா காட்கா கடற்கரையில் என்ற நூலை எழுதினது யாரு? கார்த்திகை பாண்டியன். இது மொழிபெயர்ப்பு, எல்லாமே மொழிபெயர்ப்பு நூல் தான். ஓகேவா? மூன்றாம் பரிசு ஜாகிர் ஹுசேன்.
நாடோடி கட்டில் என்ற நூல் எழுதுகிறார். மொழிபெயர்ப்பு நூல் தான் அது, எல்லாமே மொழிபெயர்ப்பு நூல் தான். ஆ சு ஆ வெங்கட சுப்பராய நாயக்கர் அவர் என்ன எழுதுகிறார்? உல்லாச திருமணம். அப்ப உல்லாச திருமணம் என்ற நூலை மொழிபெயர்த்து எழுதினவர் யாரு? சுவா வெங்கட சுப்பராய நாயக்கர். ம் பி ஆர் மகாதேவன் அவர் எழுதின நூல் அழகிய நதி. அழகிய நதி பி ஆர் மகாதேவன் எழுதுனது, அதான் மொழிபெயர்த்தது. பு கமலக்கண்ணன் தமிழ் செவ்வி இலக்கியங்கள், இந்த நூலில் மொழிபெயர்த்த நூல் தான் தமிழ் செவ்வி இலக்கியங்கள். யார் எழுதுனா கமலக்கண்ணன் எழுதுனது. இவங்க எல்லாம் வந்து மூன்றாம் பரிசு. அப்ப அருச்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு விருதுகள் முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு பிரிச்சுக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா மறுபடியும் சொல்றேன் பாருங்க. செந்தில்குமார் ஆராய்ச்சியார் நூலை எழுதுகிறார். வின்சென்ட் வந்து கதவுகள் திறக்கப்படும் போதினில் இரண்டாம் பரிசு. அமரந்தா சிங்கராயர் ரெண்டு பேரும் சேர்ந்து சிலுவையில் தொங்கும் சாத்தான் என்ற நூலை எழுதுகிறாங்க. கார்த்திகை பாண்டியன் காப்கா கடற்கரை என்ற நூலை எழுதுகிறாங்க. ஜாகிர் ஹுசேன் நாடோடி கட்டில், வெங்கட சுப்பராய நாயக்கர் உல்லாச திருமணம், மகாதேவன் அழகிய நதி, கமலக்கண்ணன் தமிழ் செவ்வி இலக்கியங்கள். Thank you.